Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்க நல்லா ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனல்ல பார்க்க போற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு சினிமா செய்தி பார்க்க போறோம். எம்ஜிஆர் ரசிகன் திரைப்படம் ஒரு பார்வை. அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்க. அப்படி நீங்கள் பெல் பட்டன் அழுத்துனா தான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். நீங்களும் அந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்கள் நண்பர்கள் உறவினர்கள்கிட்ட kuttyma tamil tv சேனலை பற்றி சொல்லி, இந்த சேனலை பற்றி சொல்லி அவங்களே இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. இன்னைக்கு சினிமா செய்திகளில் பார்க்க போகிற படம் எம்ஜிஆர் ரசிகன். இந்த படத்தோட இயக்குனர் வந்து இதுக்கு முன்னாடி இரண்டு மூன்று படங்களை இயக்கியிருக்காரு. இந்த ப கோபிகாந்தி அவர்கள் இந்த படத்துக்கு கதை, திரைக்கதை, வசனம் எழுதி இயக்கி தயாரிக்கிறாரு. அவரே கதையின் நாயகனாகவும் நடிக்கிறாரு. இந்த படத்தோட இசை வந்து சௌந்தரியன் அமர்கீத், அவங்க சௌந்தரியன் அப்பாவும் மகனும் சேர்ந்து மியூசிக் பண்றாங்க. கவிஞர் பாடல்கள் வந்து பார்த்தீங்கன்னா கவிஞர் சிற்பி அவர்கள் வந்து எழுதுறாங்க. நடனம் வந்து ஜாய்மதி அவர்கள். இந்த படத்தோட கதை என்னன்னு கேட்டீங்கன்னா, எம்ஜிஆர் ரசிகர்களுக்காகவே எடுக்கக்கூடிய படமா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இயக்குனர் வந்து ஒரு தகவலை வெளியிட்டிருக்காரு. இன்னைக்கு இன்னைக்கு புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து இன்னைக்கு இருந்தா என்ன மாதிரியான சீர்திருத்தங்களை மேற்கொள்ளுவாரு, என்ன மாதிரியான விஷயங்களை அவர் பண்ணுவாரு, அந்த மாதிரியான ஒரு கதை களம்தான் இந்த படத்தோட கதை அப்படிங்கிற மாதிரி இயக்குனர் கோபிகாந்தி அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த படத்தோட பூஜை வந்து அண்மையில வந்து நாமக்கல்ல வந்து நடைபெற்றது. இந்த படத்தோட படப்பிடிப்பு வந்து பாத்தீங்கன்னா சேலம் சுற்று வட்டார பகுதிகளில் வந்து விரைவில் தொடங்க போறதா சொல்றாங்க. இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா ஏப்ரல் அல்லது மே மாதம் திரைக்கு வரலாம். இந்த படத்தோட முதல் பாடல் எம்ஜிஆர் ரசிகர்களுக்காகவே ஒரு பாடல் உருவாகிக்கிட்டு இருக்கிறதாகவும், அந்த பாடல் தான் விரைவில் பிரஸ் மீட்டை வச்சு ரிலீஸ் பண்ண போறதாகவும் ஒரு சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. ஆக மொத்தத்துல இந்த எம்ஜிஆர் ரசிகன் திரைப்படத்திற்கு வந்து பாத்தீங்கன்னா எம்ஜிஆர் ரசிகர்கள் மத்தியில் கிட்டத்தட்ட புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்கள் மறைந்து முப்பத்தி ஆறு ஆண்டு காலம் ஆயிடுச்சு. இன்னமும் அவர் மக்கள் மனதில் வாழ்ந்துகிட்டு தான் இருக்காரு. தென் மாவட்டங்கள்ல இன்னமும் இரட்டை இலை சின்னத்துக்காகவே வாக்களிக்கக்கூடிய மக்களின் எண்ணிக்கை தான் அதிகமா இருக்கு. அவங்களுக்கெல்லாம் Jayalalithaa, Edappadi K Palaniswami, O P S, Sasikala, T T V Dhinakaran இவங்க யாரையுமே தெரியாத மக்களும் இன்னும் வந்து தென் மாவட்டங்கள்ல இருக்காங்க. அவங்களுக்கு தெரிஞ்சது எல்லாமே எம்ஜிஆர், இரட்டை இலை சின்னம். இதுக்காகவே ஓட்டு போடக்கூடிய மக்களும் இன்ன வரைக்கும் இருக்கிறாங்க. அதனாலதான் இந்த இயக்குனர் அவர்கள் வந்து கோபிகாந்தி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா எம்ஜிஆர் ரசிகன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைட்டிலை வச்சு படமா எடுத்துக்கிட்டு இருக்காரு. இந்த படம் விரைவில், அதாவது ஏப்ரல் மே மாதம் விரைவில் திரைக்கு வர இருக்கு. இந்த படத்தோட டெக்னீஷியன் ஆல்ரெடி நான் எல்லாருமே சொல்லிட்டேன். கோபிகாந்தி அவர்கள் இந்த படத்துல ஒரு கதையின் நாயகனாக, கதை திரைக்கதை வசனம் எழுதி இயக்கி தயாரிச்சா கூட ஒரு கதையின் நாயகனாக நடிச்சுக்கிட்டு இருக்காரு. கதாநாயகி தேர்வு வந்து நடந்துகிட்டு இருக்கு. அவங்க முடிவான உடனே அதையும் நம்ம சினிமா செய்தியில வந்து அப்டேட்ஸ்ல வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து சொல்றேன். இந்த எம்ஜிஆர் ரசிகன் திரைப்படத்தை பத்தி நான் சொன்ன செய்தி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்க, பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல வந்து இதே மாதிரி ஒரு செய்தி அல்லது சினிமா விமர்சனம் இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். kuttyma tamil tv சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.